பாரு, நடந்து போய் கொண்டு இப்போ யாழ்ப்பாணம் போய்க்கிட்டு
இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் இருக்குதான், வேர்ல்ட் ரெக்கார்ட் பார்த்து தான் போயிடுச்சு.
ஆ
எந்த குறைச்சி நாளுக்கு நாடு நாடுக்குள்ள நடந்து போயிட்டு வந்தாச்சு.
ஆ ஓ
இப்போ எங்கேருந்து வாரீங்க?
அம்பாறை தான் ஸ்டார்ட். அம்பாறை இருந்து வாரேன்னு.
அம்பாறை ஸ்டார்ட் பண்ணி இப்போ அம்பாறையிலேருந்து வந்து யாழ்ப்பாணம் வந்திருக்கீங்க,
ஓ, யாழ்ப்பாணம் வந்திருக்கு,
ஆ
நட- நடந்து வந்திருக்கீங்க.
நடந்து வந்திருக்கு. இன்றைக்கு பதினொன்று நாள்.
பதினோரு நாள்.
ஓ, நாளைக்கு நாளைக்கு
இப்போ எங்க இருந்து வாரீங்க? இப்போ இந்த கேகத்தோட இருந்து
இப்போ கேக் பேதுருத்துடு பேதுருத்துடு பரத்துறை பரத்துறை தான் காலையில
இல்லைங்களா? ஆ, பருத்தூர்ல இருந்து வாரீங்க. பருத்தூருக்கு எத்தனை மணி ஆரம்பிக்கிறீங்க?
வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை சந்திக்கின்றேன். இன்றைக்கு வந்து வித்தியாசமான காணொலியாக தான் இருக்க போது, எந்த யூடியூபரையும் வந்து இது பதிவிடாத ஒரு காணொலி வந்து இது வந்து இலங்கை அம்பாறை மாவட்டத்தில இருந்து பருத்துறை இப்பொழுது வந்து காங்கேசந்துறையூடாக வந்து கேகேஎஸ் ரோடுக்கு வந்து நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். இவர் வந்து இலங்கை முழுவதும் நடந்து கின்னஸ் சாதனை பதிப்பதற்காகத்தான் வந்து தான் நடந்து வந்து கொண்டிருக்கின்றார் சொல்லி கூறியிருக்கின்றார். அவரை வந்து நாங்கள் கலந்துரையாடி என்ன விஷயம் என்று சொல்லி அறிந்து கொள்வோம். வாங்கள் காணொலிக்கு போகலாம்.
Audio Jungle.
பாரு, நடந்து போய் கொண்டு இப்போ யாழ்ப்பாணம் போய்க்கிட்டு இருக்கிறேன். இப்போ எங்கேருந்து வாரீங்க?
அம்பாறை தான் ஸ்டார்ட். அம்பாறை இருந்து வாரேன்னு.
அம்பாறை ஸ்டார்ட் பண்ணி இப்போ அம்பாறையிலேருந்து வந்து யாழ்ப்பாணம் வந்திருக்கீங்க,
ஓ, யாழ்ப்பாணம் வந்திருக்கு,
ஆ
நடந்து வந்திருக்கீங்க.
நடந்து வந்திருக்கு. இன்றைக்கு பதினொன்று நாள்.
பதினோரு நாள்.
ஓ, நாளைக்கு நாளைக்கு பூனரி பூனரின் ரோட்ல மெனா ஏரியாவில் தான் போயிட்டு பா பார்த்து இருக்கிறேன்.
ஓ ஆ இப்போ எங்க எங்க சங்கர ஐடியா இருக்கு இப்போ
யாழ்ப்பாணம் டவுனில் தான்.
டவுனுக்கா?
ஓ,
ஆ ஆ இப்போ எங்க இருந்து வாரீங்க? இப்போ இந்த கேகத்தோட இருந்து
இப்போ கேக் பேதுருத்துடு பேதுருத்துடு பரத்துறை பரத்துறை தான் காலையில காலையில் ஆறு ஏழு ஏழு ஆறு மணி தான் ஸ்டார்ட்.
இல்லைங்களா? ஆ, பருத்தூர்ல இருந்து வாரீங்க. பருத்தூருக்கு எத்தனை மணி ஆரம்பிக்கிறீங்க? ஆ, இன்றைய மார்னிங் முடிய.
ஓ, இப்போ வந்து
ஆ, அங்க இருந்து ஆரம்பிச்சு இப்போ வந்தீங்க. ஆ
இப்போ வேர்ல்ட் ரெக்கார்ட் இருக்கு
இப்போ இதை இதை முடிச்சுட்டு கொழு இது அம்பாறை திரும்ப போக போறீங்க அப்படித்தானே?
விளங்கில.
இதை முடிச்சுட்டு அம்பாறை போக போறீங்க.
ஓ இப்போ ஓ
அம்பாறை
அது திருப்பி நடந்தா போறதா இல்லாட்டி
இருக்கிற ஐம்பத்தி ரெண்டு நாள் போய் போகும் முடிஞ்சிரு.
ஐம்பத்தி ரெண்டு நாள் போவோம்.
ஓ
இப்போ அங்கேருந்து அம்பாறையிலேருந்து இப்போ யாழ் யாழ்ப்பாணம் வர எவ்வளோ நாள் உங்களுக்கு சென்றது?
யா பதினொன்று நாள்
பதினோரு நாள்.
பதினோரு நாள்.
இன்றைக்கு.
பதினோரு.
ஓ ஓ ஓ
பதினோரு நாள் நடந்து தான் வந்திருக்கீங்க. ஒரு இடத்துல தங்கி அப்படி தங்கி தங்கித்தான்
அப்போ விலங்கில்
இல்லைங்க, தங்கி இருந்து வந்து ஒரு ரூம்
ஆ நின்று இந்த போலீஸ் ஆர்மி அது அரேஞ்ச் பண்ணி தான் மக்க மக்கள்.
ஓ, என்ன விஷயத்துக்காக நடப்பயணம் செய்றீங்க?
இப்போ நான் வந்துட்டு இந்த வேர்ல்டு ரெக்கார்ட் இருக்குதானே, வேர்ல்டு ரெக்கார்ட் பார்த்து தான் போயிட்டு இந்த குறைச்சி நாளுக்கு நாடு நாடுக்குள்ள நடந்து போயிட்டு வந்தா சரி, இலங்கையில் அந்த வேர்ல்டு ரெக்கார்ட் எழுதில தானே, அதான் பார்த்தா நான் போயிட்டு.
ஓ ஆ ஓ ஓ ஓ ஆ
வேர்ல்ட் ரெக்கார்ட் எடுக்கிறதுக்காக தான் இவன் நடந்து.
ஓ ஓ அதான்.
குறைஞ்ச நாளுக்குள்ள இலங்கை பூரா சுத்தி பார்க்குற எத்தனை நாள் பார்க்க அப்படி ரெக்கார்டுக்கா?
ஓ வரக்குள்ள ஒரு பிரச்சனையும் இல்லை, மக்களுக்கு நல்ல சந்தோஷம் பார்த்து.
ஆ வர வைக்கிறாங்க.
அப்போ சாப்பாடு மக்களுக்கு சாப்பாடு மற்ற சோடிஸ் கூல் ட்ரிங்க்ஸ் காசையும் தந்து அது பெரிய சந்தோஷம்.
ஆ ஆ அதான் சந்தோஷம் வர வைக்கணும்.
ஓ ஓ ஓ இல்லை நான் ஷெல்டன் பெரேரா,
அண்ணன் பேர் என்ன? பாருங்க, என்ன பேர் என்ன?
ஷெல்டன் பெரேரா,
ஆ
சரி சரி. ஆ இப்போ இப்போ நீங்கள் வந்து உங்களோட இடம் சொந்த இடம் வந்து உங்களோட Ampara சரி ஆ சரி சரி சரி.
அம்பாறை. சொந்த இடம் Ampara, Ampara central camp, central camp.
இப்போ அங்கேருந்து இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பதினோரு நாள் பிடிச்சது. எவ்வளோ கிலோமீட்டர்?
ஓ நானூறு கிலோமீட்டர் கிட்ட வந்து இருக்கு இப்போ.
நானூறு கிலோமீட்டர் நடந்து வந்தீங்க.
நானூறு கிலோ நடந்து வந்துருக்கீங்க.
ஓ ஓ
அது வந்து இப்போ நீங்கள் என்ன சொல்ல இருக்கிறீங்க? எங்களோட யூடியூப்ல நாங்கள் போடுற வீடியோ யூடியூப்ல இந்த வீடியோ போட போகிறோம்.
விளங்கல.
நீங்கள் என்ன சொல்ல இருக்கிறீங்க?
ஓ நீங்கள் ஓ சொல்லுங்க.
உங்களோட விருப்பத்தை சொல்லுங்க இந்த காணொலி.
ஓ பிரச்சனை இல்லை, நல்லா போடுங்க, அது சந்தோஷம் தானே.
ஆ ஆமாம் ஆமாம்
எல்லாம் உதவி செஞ்சு எனக்கு வருத்தம் ஒன்றும் இல்லாட்டி நல்லாகுது.
ஆமாம்
இந்த விஷயம் முடிஞ்சு போகணும் சரியா?
ஆமாம்
அது எல்லாம் எல்லாம் சிங்கள தமிழ முஸ்லீம் எல்லா ஆக்கள் ஒற்றுமையான இருக்கிற நல்லாவது இருக்க போகணும் இலங்கைக்குள்ள. இப்போ அதுதான் நாங்கள் ஒரு பிரச்சனை இல்லாட்டி ரோட்டுக்கு வந்து இருக்கு, அது சந்தோஷம் சரியா?
ஆமாம் ஆமாம்.
அது பெரிய சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஓ
சரி, உங்களோட வெற்றி பயணம் தொடர ஐயா வாழ்த்துக்களை.
வாழ்த்துக்களா.
ஓ சரி, நன்றி.
நன்றி நன்றி.
Right, okay.
வந்து வேர்ல்ட் ரெக்கார்டுக்காக நடந்து வந்துட்டு இருக்காரு.
ආ ඔයා ඉන්නවා දන්නවනම් මම මේක අල්ලනවා.
இப்போ வந்து உப்புமட பிள்ளையார் நிற்கிறோம். இவர் வந்து கொழும்புக்கு நடந்து போய் கொண்டு எங்க பாருங்க,
கொழும்பு வழியா கேட்போம்.
எங்க தெரியாது எங்கேண்டு.